Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குங்க. இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம புளியை ஊற வச்சு புளி கரைக்கிற தண்ணியை யூஸ் பண்ணாமல் புளியவும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு கூட வதக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் வைக்க போகிறோங்க. நமக்கு புளியோட அளவும் இந்த மாதிரி செய்கிறப்ப நமக்கு கம்மியாக தேவைப்படும். வாங்க இப்போ நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி முரல் மீனுன்னு சொல்லுவாங்களா, அந்த மீனில் ஒரு வகை மீன் எடுத்திருக்கேங்க. இதுக்கு கரெக்டாக இது என்ன வகைன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இஞ்சி பொடியாக நறுக்குனது ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு, இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம், புளி வந்து கொஞ்சமாக விதைகளை நீக்கி எடுத்து வச்சுக்கிங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் மிளகு சேர்ந்த கலவை, கருவேப்பிலை ரெண்டு கொத்து எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் போடுங்க, குழம்புக்கு சூப்பராக இருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூளுங்க, நாலு பச்சை மிளகா, சுவைக்கேற்ப உப்பு. நல்லெண்ணெய் பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா ரொம்ப சுவையும் மணமும் இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் முதல்ல வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்ங்கிறதுனால பொங்கி வரும், பியூரான நல்லெண்ணெயாக இருக்கிறதுனால. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம முதல்ல அரைக்கிற கலவையை தான் நம்ம வதக்குறோம். அதனால் இஞ்சி பூண்டை வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பாருங்கள் நல்லா வதங்கி கலர் நல்லா மாறிடுச்சு. அதில் இருக்கிற பச்சை வாடெல்லாம் போயிடுச்சுங்க. அது கூட இப்போ நம்ம விதை புளியாங்கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, கொட்டைகள் இல்லாத நாட்டு புளி எடுத்திருக்கேங்க. ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸ் எடுத்திருக்கேங்க. அந்த புளியவும் இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கணும். அப்போ தான் நமக்கு அரைக்கிறப்ப எளிமையாக இருக்குங்க. அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்குங்க. அது கூட காரத்திற்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணுங்க. இப்போ தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கணும். தக்காளி கூட குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குங்க. தக்காளி நல்லா நைஸாக சீக்கிரம் வதங்கிடும். நம்ம எல்லா மசாலா பொருட்களையும் வதக்கி தாங்க அரைக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிங்க. மூணு ஸ்பூன் மீன் குழம்பு மசாலா ஆட் பண்ணியிருக்கேங்க. இதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் இந்த மசாலாவை ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை மிதமான தீயில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா நெய் மாதிரி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நைஸாக வதக்கி எடுத்துக்குங்க. அப்போ தான் மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நமக்கு சூப்பராக வருங்க. இதில் வந்து நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம வதக்கிட்டோம் பாருங்கள், நல்லா நைஸாக. இப்போ இந்த வதக்குனதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விடணுங்க. ஆற விட்ட பிறகு தான் நம்ம அரைக்கணும். சுட சுட அரைச்சோன்னா மிக்சி வந்து சீக்கிரம் நமக்கு ப்ராப்ளம் ஏற்படுத்தும்னு அந்த டேஸ்ட்டு வந்து மாற்றி கொடுத்துருங்க. அதனால் நல்லா ஆற விடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மசாலா பொருட்கள் சேர்த்த கலவையை அரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. நான் அந்த வதக்கின சட்டியை கழுவி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிங்க. ரொம்ப தண்ணியாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி மைய நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிங்க. நீங்கள் அம்மியில் அரைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் என்கிட்ட அம்மி இல்லை, அதனால் நான் மிக்சி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அம்மியில் வேணாலும் இந்த மசாலாவை அரைச்சிக்கலாங்க. இப்போ வாங்க குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நல்லெண்ணெய். எண்ணெய் லைட்டாக சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம், மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய்ங்கிறதுனால பொங்கி வருங்க. அதுவும் நல்லா தூய நல்லெண்ணெய்ங்கிறதுனால சீக்கிரம் நல்லா பொங்கி வரும். அது கூட ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுங்கள். பெருஞ்சீரகம் நீங்கள் ஒரு தடவை மீன் குழம்புக்கு ஆட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அது கூட வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கிங்க. வெந்தயம், ஜீரகம், மிளகு, கடுகு, பெருஞ்சீரகம்லாம் ரொம்ப கருகிடக்கூடாது. கருகுனா நமக்கு கசப்பு தட்டும். கருகாத நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்ட பிறகு அது கூட கருவேப்பிலை இலைகள் மூணு பச்சை மிளகா வகுந்து வச்சுருக்காங்க, அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கின பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, மசாலா பொருட்கள் சேர்த்து வதக்கின அந்த கலவையை ஆட் பண்ணிக்கலாங்க. பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிங்க. எண் தண்ணி எதுவும் சேர்க்காத மிதமான தீயில வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் செஞ்சுருக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் மிக்சியில் அரைச்சதுனால மிக்சியை அரைச்ச தண்ணி கழுவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா அம்மியை கழுவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுன்னா நார்மல் தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாங்க. எனக்கு தேவையான அளவு இருக்குது. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ நான் மூடி போட்டேன். ஒரு இடையில ஒரு அஞ்சு நிமிஷத்தில் திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கொதி வந்துகிட்ருக்கு. எண்ணெய் இன்னும் பிரிய பிரியலைங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடியை நீங்கள் மூடக்கூட தேவையில்ல. இப்போ பாருங்கள், நல்லா பிரிஞ்சு எண்ணெய்லாம் லைட்டாக மிதக்குது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த முரல் மீனை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சுத்தமாக நான் க்ளீன் பண்ணிவிட்டு தலையெல்லாம் நான் எடுத்துட்டேங்க. உங்களுக்கு விருப்பம் நீங்கள் தலை சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் தலையோட கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற எல்லா மீனையும் ஆட் பண்ணிட்டேங்க. ஒரு அரை கிலோ அளவுக்கு வருங்க இந்த மீன். இந்த குழம்பு நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனை போட்டு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் நீங்கள் வந்து இறக்கணும். இந்த மீன் வந்து சீக்கிரமாக வேகும். நீங்கள் இந்த மீன் இல்லை, எந்த மீன் வேணாலும் இந்த முறையில் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீன் வெந்த பிறகு நமக்கு வெள்ளையாயிடும், அது வெடிக்க ஏற்பட்டுடும். மீனை போட்டோடனே நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. மீன் வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கிளறினீங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன், உடையுது பாருங்கள். நல்லா லைட்டாக கிண்டி விடுங்க. இந்த மீன் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான மீன் குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.